நான் எப்ப எப்படி கூப்பிடுவேன்னு அவனுக்கு தெரியும். அவன் கொலைச்சிக்கிட்டு இருக்கான்னா நான் கூப்பிடுறேன், கண்டிப்பா அடிப்பான்னு. அடிப்பான்னா என்ன நினைக்கிறீங்க? இந்த கையில இந்த சீப்பு இருக்கும். அத சும்மா தரையில இப்படி ரெ- ரெண்டு தட்டு தட்டுவேன், அவ்வளவுதான். அவனை அடிக்கலாம் மாட்டேன். அ அது அடிக்கக்கூடாது. பாவம் அது வந்து ஆ என் காலுக்கு கீழயே படுத்திருக்கும். நான் கட்டில்ல படுத்தா எனக்கு காலுக்கு கீழயே, நான் கால கீழ கரெக்ட்டா அங்கன தான் படுத்திருக்கும் அது. நான் கடைக்கு எங்கேயும் போயிட்டேன்னா, உள்ள போட்டு பூட்டிட்டேன்னா அழுதுகிட்டு இருக்கும். ஊன்ட்டு என்னைய விடு. அந்த மாதிரி பாசமா இருக்கிறதுகள நம்ம அடிக்க அடிக்க மாட்டேன். ஆனா அடிக்க மாட்டேன். என் மகனால இத தோள்ல தூக்கி வச்சுட்டு கொஞ்சவான் செய்வான். நான் அந்த மாதிரிலாம் கொஞ்ச மாட்டேன். அது நக்கிக்கிட்டே இருக்குமா, நமக்கு அன்ஈஸியா இருக்கும். அதனால செய்ய மாட்டேன். ஆனா அடிக்க மாட்டேன். எனக்கு சோறு இல்லாட்டாலும் அவன பட்டினி போட மாட்டேன். நான் சாப்பிடுறதுக்கு முன்னாடி அவனுக்கு சாப்பாடு போட்டுருவேன். நல்லா பார்த்துக்குவேன். கூப்பிட்டு வச்சு. பேர கேட்டா ப யோசிக்கிறீங்க பொய்யா? அப்புறம் எதுக்கு நான் வைஷூஸ் கிச்சன் வச்சிருக்கேன்? என்னோட இன்ஸ்டா ஐடி வைஷு தான். எல்லாமே வ- வைஷு வைஷு வைஷ்ணுஸ் கிச்சன் தான் இருக்கும். சரியா? பேரை கேட்டா யோசிக்கலாம் கிடையாது. நான் அதுக்கு வந்து நான் இப்ப என்ன பைத்தியம்டா நான் அப்படின்னு ஐடி வச்சிருக்கீங்க.
ஹலோ. ஆ மேடம், சுவாஸ் பிரபாகர்.
ஸோ நான் வந்து அது படிக்கும்போது சொல்ல எப்படி சொல்லவா என்னன்னு யோசிக்கிறேன்.
சுபாஷ் பேசுகிறேன் சுபாஷ் பிரபாகர் வந்து.
என் பேர்ல என் வீட்டுல மூணு பேர் இருக்கானுங்க. அம்மு, ரிட்டு, டுக்கல்.
ஹலோ.
ஆமா, அன்னைக்கு சொன்னீங்களா மகேஷ் தம்பி?
ஆ ஆமாம் மேடம். மேடம், நம்ம இதில் கான்ட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பஸ்ஸுக்கு வந்து வருஷத்துக்கு இரநூறுவா அப்படிங்க.
ஒரு ஒருத்தனே இந்த கொலை கொலைக்கிறானே, மூணு பேர் இருந்தா எப்படி இருக்கும்? காது சவ்வு கிழிஞ்சிரும்.
நீங்கள் நல்லா வந்து வெளியில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா சீட்டு மட்டும் அந்த பெரிய சீட்டு வந்து சீட்டு மட்டும் வந்தால் ஆனால் எவ்வளோ வருஷம் ஆகுமோ அந்த அமௌண்ட் வந்து நம்ம கொடுக்கணும் மேடம்.
அது இது வந்து ஃபீமேல் டாக்கா? இது பப்பி கிராசிங் தான். அந்த நாட்டு நாய் இது கிரா அது அந்த டைப்புக்கே இருக்கா?
அந்த மாதிரி மேடம்.
ஆனா
ஆ அந்த எவ்வளோ வந்து எப்படி ஒரு கான்ட்ராக்ட் அந்த மாதிரி கொடுப்பீங்களா?
என்னைய மாதிரி அது சரியான தி- என்னைய மாதிரி அது சரியான திணி பண்டாரம். எப்ப சோறு போட்டாலும் சாப்பிடும், எம்புட்டு சோறு போட்டாலும் சாப்பிடும், என்ன போட்டாலும் சாப்பிடும்.
அப்படிங்களா? ஆ, அதுதான் கேட்குறேன்.
அந்த விருதுநகர்ல என் ஃப்ரெண்டு ஜெயாக்கா சொன்னாங்க, எக்கா ஆஹ் இட்லி தோசை எது போட்டாலும் அவனுக்கு தேவை பால் தயிர், அதை ஊற்றி போட்டால் சாப்பிட்டு விடு.
மேக்ஸிமம் மேக்ஸிமம் குறைஞ்சபட்சம் அதுதான் கேட்குறீங்க. சரி, இப்போ வருஷத்துக்கு இரநூறுவா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா வருஷம் கொடுக்குறீங்களா?
ஏன் சும்மா பிச்சு போட்டு கூட அவன் தின்றுவான். நான் கீழே போட்டுட்டு தட்டில் கை வைக்கும்போதே தின்னுட்டு இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பான்.
நீங்கள் வெளியில் நீங்கள் வெளியில் பேங்க்ல அமௌண்ட்டு
அவ்வளோ ஸ்பீடாக சாப்பிடுவான் அவன். அதே மாதிரி அவன் சாப்பிடும்போது யாரும் அவனை கூப்பிடக்கூடாது.
சரி.
நான் கூப்பிட்டாலுமே குலைப்பான். சாப்பிடும்போது எதுக்குடி என்னை டிஸ்டர்ப் பண்ற அப்படிம்பா. Super character. Vaishu, Vaishu நான் யாரு தெரியலையே, தெரில. அக்கா எங்க வீட்லயும் ரெண்டு டாக் இருக்கு. அது சும்மா தேவையில்லாம எதுக்கு குலைக்கணும்? அது தொண்டை வலிக்கும்ல. நான் அப்படிதான் நினைப்பேன். தேவையில்லாம எதுக்கு லொல்லொல்லுன்னு யாரையும் ரோட்ல குலைச்சிக்கிட்டு. அதுல நேத்து சாயங்காலம் ஒருத்தர் போய் இவன் குலைச்சிக்கிட்டு இருந்தான்ப்பா. ஆனா அவரு அவர் எதுக்கு என் வீட்டு வாசல்ல நின்னு போன் பேசுறாரு? அது அது மோப்பம் பிடிச்சு போய் அதை குலைச்சிக்கிட்டு இருந்துச்சு கேட்ல காலை வச்சு. உடனே அவர் இப்படி முறைக்கிறாரு. என்ன செஞ்சிருவான்? என் என்னோட சிம்பாவை வெளுத்து விட்டுருவேன். வெளுத்து என்ன என்னைய விடுங்க, என் மகன் அவ்வளவுதான் வெளுத்து விட்டுருவான். சிம்பாவை முறைக்கான் லூஸ் பையன். என் வீட்டு வாசல்ல நின்னு ஃபோன் பேசினா எங்க சிம்பா பார்த்துக்கிட்டா இருக்கும். நாய் வளர்க்குறது அதுக்கு தானே. ம்.
அம்முக்குட்டி அம்மா வாங்க, முத்துலட்சுமி அம்மா வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அம்மா, வணக்கம். சாப்பிட்டீங்களாம்மா? அம்மா நான் இன்னைக்கு வந்து கோயிலுக்கு போயிட்டேம்மா. காலையில ஆறு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டேன். இப்பதான் பத்தே கால் பத்தே பத்தரை மணிக்கு தான் நான் வீட்டுக்கே வந்தேன். வந்துட்டு கொஞ்சம் ஒரு காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்படியே லைவ் போட்டேங்க அம்மா. நீங்க மத்தியானம் ரெண்டு மணி லைவ் போடுவீங்களா, நான் வரேன்.
ஹலோ.
ஓகேவா?
ஆ, அண்ணே, முத்து ஃபினான்ஸ்லேருந்து பேசுகிறேன். சிவகங்கை பைபாஸ்லேருந்து.
ஆனா கோயில்ல வச்சு உங்க லைவ் பார்த்தேன்.
ஹலோ.
ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர் லைவ் போனேன். நம்ம பஞ்சுவ லைவ், அருண் தம்பி லைவ், இன்னும் ஒரு ரெண்டு லைவ் போனேன்.
ஆ, ஹலோ.
உங்க லைவுக்கு வந்தேன்.
ஆ, அண்ணே, முத்து கேட்குதுண்ணே.
ஆனா என்ன கமெண்ட் பண்ண முடியல. என்னை முறைச்சு முறைச்சு பார்த்தாங்களா, அதனால பண்ணல.
ஹலோ.
ஹாய் அம்மா, காலை வணக்கம் சொல்றாங்க நம்ம அருண் தம்பி. வாங்க.
ம்.
எங்க தருணை காணோம்? மகேஷ் தம்பி, தருண் எங்க?
ஆ, கேட்குதுண்ணே. அண்ணே, முத்து ஃபினான்ஸ்லேருந்து பேசுகிறேன்.
தருண் எங்க காணோம்? தருண் காணுமே.
பைபாஸ்லேருந்து
தருண் ஆளவே காணோம். எங்க போயிடுச்சு?
முத்து ஃபினான்ஸுங்க. ஹலோ.
அத்தை, எங்க வீட்டுல பூனைக்குட்டி இருக்கு அத்தை.
ஆ, கேட்குதுண்ணே. முத்து ஃபினான்ஸ்லேருந்து பேசுகிறேன், சிவகங்கை பைபாஸ்லேருந்து.
அது என் தங்கச்சி தவிர வேற யார் அஹ், கையில தொட்டா பரண்டி பரண்டி விடுமா.
இப்போ நம்ம வந்து இந்த வாடகை எழுநூறுவா கொடுக்குறோங்க. வட்டி வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு எழுநூறுவா கட்டுற மாதிரி இருக்கும்.
எனக்கும் பூனை வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைதான். ஆனா சிம்பா கிட்ட வளர்க்கவே முடியாது. அவனே பிடிச்சி தின்றுவான்.
இப்போ நீங்கள் நகை வந்து வெளியே கொடுத்துருக்கீங்க, இல்லை வேற ஃபினான்ஸ் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாம்.
அதனால வேண்டாம்.
குறைஞ்ச வட்டிக்கு வெளியே இருந்து இப்போ ஐம்பது ரூபா வாங்குறோம், அப்படிங்கிற மாதிரி.
ஒண்ணுதான் எங்க டாக்கு, இன்னொன்னு பக்கத்து வீட்டு டாக்கு அக்கா.
இதுக்கு நான் மாதம் எழுநூறுவா அப்படிங்கும் போது நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கட்டிக்கலாம் வட்டி வந்து.
அஹ் இப்போதான் எங்க வீட்ல வீட்ல தான் இருக்கு. ஓ,
ஆ, ஏழாயிரரூவா வரும்.
அதுக்கு குட்டியில இருந்தே சோறு போடுறேன்.
ஆ, மாதம் வந்து எழுநூறுவா வரும், அவ்வளோதான்.
நான் நலம், நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? அம்மா நான் அந்த கோயில் போனேனாம்மா, அங்கேயே சாப்பிட்டேம்மா.
ஆ, வருஷத்துக்கு எழுநூறுவா வரும். நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டிக்கலாம். எழுநூறுவா ஏழாயிரம்.